வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து ஒரு ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தார். அவருக்கு வந்து அரசு வேலை சாத்தியப்படுமா அப்படிங்கிற மாதிரியும் மற்றும் திருமண யோகம் எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அவருடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு twenty five twenty six twenty seven cross பண்ணிட்டாரு. திருமணத்துக்கான சரியான காலகட்ட அமைப்பில் தான் இருக்கார். திருமணத்திற்கான தசாபுத்தி அமைப்புகளும் வேலை சார்ந்த தசாபுத்தி அமைப்புகளும் அவருக்கு இருக்கா, அதுக்கான கிரக அமைப்புகள் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் ராசி கட்டம் நவாம்ச கட்டமும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவரோட ராசி கட்டம் மற்றும் நவாம்ச அமைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு நவாம்சத்தை பார்க்குறப்ப அவருக்கு லக்னத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. அவர் வந்து ரெண்டாம் இடத்துல சந்திரனும் மூன்றாம் நான்காம் இடத்துல சுக்கிரனும் ஆட்சியாகவும், ஐந்தாம் இடம் சார்ந்து சூரியனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் ஆறாம் இடம் புதனும் ஏழாம் இடம் கேதுவும் மற்றும் பத்தாம் இடம் சார்ந்து சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கின்றார். இதில் வந்து அவருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நவம்சத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த தாமத அமைப்புகள் தடை அமைப்புகள் இருக்க தான் செய்யுது. அவருடைய ஏழாம் அதிபதி சூரியன் நான்காம் இடத்துல வர்றாரு. அதே போல் கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண தாமத அமைப்புகள் தென்படுகின்றன. மற்றபடி வந்து நவம்சத்தை ஒரு ஒரு கன்சிடரேஷனாக எடுத்துக்கலாம். பட் இது ஒரு மேஜர் கன்சிடரேஷன் கிடையாது. ராசி கட்ட அமைப்பு தான் அவருக்கு முழுமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மற்றும் அவருக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு அன்புள்ளம் கொண்டவராக தான் இருக்கார். மற்றும் இவருக்கு ஃபிசிக்கல் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு கொஞ்சம் காது இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து முதுகுத்தண்டு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அது வந்து சரியாகி நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளது. மற்றபடி நவம்சம் அமைப்பு சிறப்பாகவே உள்ளது. ராசி கட்டத்தை பொறுத்து அவருடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அவர் அரசு வேலையும் திருமணமும் எப்படி அமையும் மற்றும் தசாபதி அமைப்புகள் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. அவர் பிறந்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருக்குது. அவருடைய நாலாம் இடத்துல பாருங்கள், செவ்வாய் வக்ரமாக ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் எட்டாம் இடத்துல குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த டிகிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி நைன் கிராஸ் பண்ணுறாரு. ஆல்மோஸ்ட் பத்தாம் இடத்துக்கு அவர் போகக்கூடிய தன்மையில் இருக்கார். பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது, புதன் மற்றும் சனி இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே புதன் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பை நம்ம நோட் பண்ணிக்கலாம். பதினொன்றாம் இடத்துல மாந்தியும் பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு இந்த கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்ல யோகமான ஒரு கிரக அமைப்புங்க. மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்பு. எ எதில் கிரக அமைப்பு அப்படின்னா இவர் வந்து நல்ல பொருளாதார அளவில் முன்னேற முடியும். அரசு வேலை அமைப்பில் நல்ல பாசிபிலிட்டி சூப்பராக இருக்குது. நல்லா வந்து உடல் ஆரோக்கியம், ஆயுள் அமைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இதில் இருந்தால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவருக்கு இதில் கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, இவருக்கு என்னதான் பிரச்சனை இருக்குன்னா, இவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா குடும்பம் மற்றும் திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்பு ஏற்படுறதுல ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்கிறேன். எதுக்காகனா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை பொறுத்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் இல்லை உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும், திருமணமும் நடக்கும். அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளக்கூடிய தன்மை உங்களுக்கு பக்குவம் வந்துடும். இது போன்ற அமைப்பு இருக்குது, இது மாதிரி உங்களுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. இதை நம்ம மாற்றிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக திருமண பந்தத்தை வந்து நம்ம வந்து சரியாக பக்குவமாக கையாண்டு நேர்த்தியாக அதை வந்து வழிநடத்தி செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டிஸுக்காக தான் நான் வந்து சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்கிறேன். இது உங்கள் நன்மைக்காகத்தான். உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பன்னெண்டில் மறைகிறார். இப்படி இருக்க பட்சத்தில் உங்களோட லக்னாதிபதியே புதன் வந்து பத்தில் நீச்சமாக இருக்காரு. பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்து நீச்சபங்க ரோக ராஜயோக அமைப்பு இருக்குது. கேதுவும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. நிச்சயமாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய புகழ் சம்மந்தப்பட்ட புற உடல், ஸ்கின் அலர்ஜிஸ் இது போன்று ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுய நம்பிக்கையை வந்து அதிகமாக நீங்கள் இழக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். உங்களையே நீங்கள் நம்பி நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையின்மை அடிக்கடி வந்து போகும். இது ஒரு இது அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். பட் உங்கள் சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை சரியாக நீங்கள் புற ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க மாட்டீங்க. சரியான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். இது போன்ற சில குறைபாடுகள் இருக்குது. மற்றபடி நான்காம் இடத்துல செவ்வாயும் ராகும் இருக்கக்கூடிய அமைப்பு கல்வியில் சில தடை அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் வந்து புதன் வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒரு நல்ல யோக பலன்களை கொடுக்குறாரு. அரசு வேலையெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தாய் சார்ந்த கவலை அமைப்புகள், தாய் உங்களை நினச்சி வருந்தக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்துங்க. தந்தை சார்ந்த பலன்கள் வந்து சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து நிச்சயமாக தந்தை சார்ந்த சொத்து அமைப்புகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குங்க. ஆனால் வந்து உங்களுக்கு எப்போ அரசு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தசாபுத்தி அடிப்படையில் சொல்லிடலாம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியானது சனி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்காரு. அவரே ஒன்பதாம் அதிபதி. ராகுவும் சுபத்துவமாக இருக்காரு. பத்தாம் அதிபதியான குருவும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நீச்சமாக வந்து யோகா அடிப்படையில் எட்டு ஒன்பது பத்து மிக சிறப்பாக துல்லியமான அமைப்பு, மிக மிக வலுவான அமைப்பாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக அரசு வேலையை கொடுத்துருக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் நீங்கள் வச்சுக்க வேணாம். ஆனால் உங்களுக்கு இரண்டாம் இடம் வந்து வலுவாக இல்லை அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் இடம் மறையக்கூடிய அமைப்பு இருக்க பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேணும், தெரிஞ்சுக்கணும். இது போன்ற அமைப்பில் வந்து ஏன்னா சந்திரன்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் செவ்வாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து சந்திரன் செவ்வாயை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். சந்திரன் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது இருக்கும், செவ்வாய் எங்கே இருக்கோ அதுக்கான வேலைப்பாடுகளை தான் நம்ம வந்து அவசரமாக முடிவெடுத்து அதை தான் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு பன்னெண்டில் மறையுதுன்னா நீங்கள் வந்து குடும்பத்தோட ஒரு வெளிநாடு அமைப்பில் இருந்துடணும். அட்லீஸ்ட் வெளி மாநிலம் சார்ந்தனாச்சும் இயங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திக்கணும். ஆனால் நீங்கள் அரசு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டீங்களா, அது வந்து எப்படி பாசிபிளா அப்படின்னா வந்து நீங்கள் எந்த நீங்கள் பிறந்த இடம் வந்து சொல்லிடுறீங்க தமிழ்நாடு சார்ந்தே உள்ளது. இப்படிப்பட்ட பட்சத்தில் வந்து நீங்கள் அரசு வேலையை எதிர்பார்த்துட்டு நீங்கள் வெளிநாடு போய் தங்க முடியுமான்னு முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு குடும்பம் சார்ந்து ஒரு முதலீடு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி அது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இப்போ ஒரு நீங்கள் அதை போட்டணும், அது அதுலேருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் இப்போ எடுத்துக்கக்கூடாது. அது போன்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி மொத்தமாக பெரிய பெரிய வீடு வா வீடு வாடகை கொடுக்கலாம், லீஸு கொடுத்துடலாம். இது போன்ற அமைப்புகளை நீங்கள் இல்லைன்னா பெரிய பெரிய பொதுவாக விவசாய இடங்கள், நிலங்கள் அது போன்ற அமைப்புகள்லாம் நிறையா இருந்தால் அவங்களுக்கு இந்த பெரிய பிரச்சனைகள் வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து ஒன்று வெளிநாட்டில் இருக்கணும், இல்லைன்னா உயர் வணிகம் பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இமீடியட் பெனிஃபிட்ஸ் கொடுத்துறாது. லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸாக தான் நீங்கள் பண்ணணும். அதே போல் நீங்கள் சமூக ஊடகம் சார்ந்து குடும்பத்துடன் செயல்படும் பட்சத்தில் இது போன்ற அமைப்புகளில் குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். ஒன்று. அடுத்து மனைவி சார்ந்த பிரச்சனையை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னா, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடல் அதிர்வின் மூலமாகவே நடக்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு கேல்குலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. உங்களுக்கு உடலில் அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த மற்றவங்களோட ஃப்ரீக்வன்சிஸ் மூலமாக வந்து அது என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து உங்களால் உணர முடியும். சில விஷயங்களை அதை வந்து கெஸ் பண்ணக்கூடிய எபிலிட்டி உங்களுக்கு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளும், தகவமைத்துக் கொள்ளும் திறன் படைத்தவராக இருக்கின்றீர்கள். உங்களோட உடல் திறனை மேம்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டியும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்டும் இருக்குது. நீங்கள் மற்றவங்களோட மைண்டை வந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது போன்ற அமைப்பு மற்றும் அதிக சிந்திக்கும் திறன், அதிகமான நினைவாற்றல் இருக்குது. இது வந்து எப்படி எல்லாருக்குமே பாசிட்டிவாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு சில நம்ம வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும் பட்சத்தில் அது நம்மளுக்கு நல்ல பலன்களை தரும். இதுவே வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட அவங்க அப்படி நினைக்கிறாங்களோ, அவங்களோட மைண்டை நீங்கள் ஸ்டடி பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, மனைவியோட மைண்டை ச ஸ்டடி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது நம்மளுக்கு சரியான பலன்களை தான் தரும்னு சொல்ல முடியாது. அது வந்து சந்தேக உணர்வுகளை அதிகமாக ஏற்படுத்தும். இதனால தான் வந்து நீங்கள் வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான தசாபுத்தியை பார்த்து சொல்கிறேன். பட் இது போன்ற சந்தேக அமைப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் ஒரு அனுசரணையான ஒரு அவங்களோட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பந்தத்தையும் அன்பு பரிமாற்றத்தையும் பொருள் பரிமாற்றத்தையும் சரியாக பயன்படுத்தி உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் வலுப்படுத்த வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது. அதே போல் நல்ல உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கின்றீர்கள். உடல் ஆற்றல் பொருந்தியவராகவும் இருக்கின்றீர்கள். அதே போல் நடக்கக்கூடிய விஷயங்களை கணிக்கக்கூடிய ஆற்றலும் பொருந்தியவராகவே இருக்கின்றீர்கள். இதை வந்து உங்களுக்கு திருமணம் சம்பந்தமாக இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு அரசு வாய்ப்புகள் இருக்குது, அதையும் எப்படி நீங்கள் சரி செய்ய முடியும், குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகளையும் எப்படி எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதே போல் நீங்கள் சில ராகு கேது சார்ந்த பரிகார அமைப்புகளையும் செய்யலாம். அவங்க சார்ந்த காளகஸ்தி இது போன்ற அவங்க சார்ந்த திருத்தலங்களுக்கு சென்று அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள், அவங்களுக்கு இந்த கருப்பு எள்ளு போன்ற படையல்களை வச்சு, கருப்பு அரிசி போன்ற படையல்கள், அரிசி, பால், பூ, பழம் இது போன்று அவர்களுக்கு நைவேத்தியம் வந்து அவர்களுக்கு பிடித்த மாதிரி நம்ம செய்கிறப்ப வந்து நிச்சயமாக எண்ணெயும் விள நல்ல நெய் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து அது சார்ந்த ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல் திருமணம் பந்தத்தில் தடை இருப்பவர்கள்லாம் பொதுவாக நல்லா திருமணமாகி இருக்கக்கூடிய தம்பதியினர் ஒரு பெண்களை பார்த்து அவங்களுக்கு வந்து ஏழை பெண்களுக்கு, கஷ்டப்படுற பெண்களை பார்த்து அவங்களுக்கான ஒரு ஆடை, அவர்களுக்கு உணவு, அவர்களுக்கு ஒரு வாரம் தேவைப்படுற உணவுப் பொருட்கள், வீட்டுக்கு தேவைப்படுற ஜாமான்கள், அவர்களுடைய குழந்தைகள் ப கல்வி படிக்கிறதுக்கு ஏதாவது வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் வர்றப்ப அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகள் வெளிப்பாடு வந்து நிச்சயமாக உங்களுடைய தடை அமைப்புகளை நீக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக உள்ளது. பரிகாரங்கிறது இதுதாங்க. பரிகாரங்கிறது என்னென்னா, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தடை அமைப்புகள், நம்மளுக்கு திருமணத்துக்கான தடை, வேலைக்கான தடைகள்லாம் இது மாதிரி இருக்கிறப்ப அது போன்ற அமைப்புகளில் இருக்கவங்கள்ட்ட நம்ம போய் சில இது போன்று அவங்க மனதார வாழ்த்துறபடி நீங்கள் செயல்படும் பட்சத்தில் இது போன்ற தடைகள் வந்து நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்கும்.
மற்றபடி உங்களுடைய ஜாதகம் வந்து மிக மிக யோகம் பொருந்திய ஜாதகம் தாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி வந்து ராகு போயிட்டு இருக்கு. இது ராகு வந்து ஓரளவு நல்ல பலன்கள் தான் தரும். என்ன நாலாம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, வாகனம், சொத்து பத்து இதெல்லாம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொடுத்து அதை வந்து சரி பண்ணுறக்கூடிய அமைப்பு. அவர் வந்து நல்ல யோக பலன்களை தான் கொடுப்பாரு. இந்த பத்தாம் மாதம் இந்த பாருங்கள், இந்த டைம்ல நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க இந்த அக்டோபர் மாதத்துக்குள்ளே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியது சுக்கிர புத்தி, அதுவும் கூட நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஆனால் இப்போ வந்து அரசு வேலை வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த ராகு இதுலேயே கிடைச்சிடும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல. இந்த கேதுல இல்லைன்னா அடுத்த சுக்கிரனில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூரியன் இது போன்ற வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இவருக்கு வந்து சிறப்பாகவும் யோகமாகவும் இருக்கிறதுனால இவருக்கு வந்து நிச்சயமாகவே வந்து அரசு வேலை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. என்னோட கெஸிங் வந்து இந்த பத்தாம் மாதத்துக்குள்ளே கிடைக்கிறதுக்கான possibilities eighty to ninety percent. இந்த கேதுலேயே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, அந்த அம்சங்கள் வந்து நிறைய பொருந்தி இருக்கின்றது. சரி, இவர் கல்யாணம் பண்ணுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இல்லைங்க. இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே தான் வந்து திருமண அமைப்புகள் வந்து யோகா அமைப்புகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இவருக்கு வந்து சுக்கிரன் அடுத்து வருது, சுக்கிரன் புத்தி. சுக்கிரன் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகளை வந்து சுக்கிரன் சார்ந்த திசாபுத்தி அமைப்புகளை நீங்கள் பண்ணுறதுல எந்த தடையும் கிடையாதுங்க. சுக்கிரன் ஒருவேளை நீச்சமாக இருந்துச்சுன்னா அந்த தசாபுத்தி அமைப்புகளை நீங்கள் யோசித்து செயல்படலாம். மற்றபடி நீங்கள் வந்து திருமண அமைப்பில் வந்து சுக்கிரன் தொடர்பான தசாபுத்தி அமைப்புகள் கண்ணை மூடிட்டு நீங்கள் திருமணம் பண்ணலாம். அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அதனால் உங்களுக்கு திருமண அமைப்புக்கான யோக பலன்கள் இப்போதைக்கு இல்லைன்னா கூட அடுத்து உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கிறதுனால, அதுவும் அக்டோபர் மாதத்துக்கு மேலே நடக்கிறதுனால உங்களுக்கான திருமண வாய்ப்புகள் சற்று க குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸை நீங்கள் ஏற்படுத்திட்டு அந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணலாம். அதாவது அக்டோபர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்குள்ளே மோஸ்ட்லி உங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிடும். அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே உள்ள காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணலாம். உங்களுக்கு குழந்தை யோகம்லாம் சிறப்பாகவே இருக்கின்றது. குழந்தை சார்ந்த உங்களோட குழந்தை சார்ந்த யோகம், அதாவது நீங்கள் அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து இன்னும் உங்களுக்கு பன்மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. இன்னும் அடுத்து வந்து உங்களுக்கு குரு போயிரு குரு தசை வந்து பதினாறு வருட காலங்கள் இருக்குது முப்பத்தி ரெண்டுலேருந்து. அது நல்ல யோக பலன்கள் கொடுப்பாங்க. அது வந்து மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வரும் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதை நான் எப்படி நிவர்த்தி செய்யணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து நண்பர்கள் சார்ந்த சில ஏமாற்ற அமைப்புகளும் வாய்ப்புகள் உள்ளன. அதனால் நண்பர்கள் சார்ந்த ஒரு டீலிங் ரிலேஷன்ஷிப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண கற்றுக்கோங்க. எதுவுமே வந்து கை காசு கொடுத்துட்டு திரும்பி வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கவனமாக கையாளணும். இதுபோல் நீங்கள் இது போன்ற துறைகளில் ஜெயிக்கலாம்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நான்காம் இடம் சார்ந்த துறை இருக்குது. நல்ல வீடு வாகனம் சொந்த வணிகம் சம்மந்தப்பட்ட துறைகள், ஐடி ரிலேட்டட் துறைகள், பாதுகாப்பு துறை, கெமிஸ்ட்ரி ரிலேட்டட், மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறைகள், இன்வெஸ்டிகேஷன் ரிலேட்டட், ஜேர்னல்ஸ் ரிலேட்டட், இது போன்ற எல்லா துறைகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் அரசு வேலையை எதிர்பார்த்துக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து குரு சம்மந்தப்பட்ட எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட துறை, ஒரு திரைப்படத்துறையாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ரிலேட்டடு, ரசாயன ரிலேட்டடு, சீர்திருத்தம் சம்மந்தப்பட்ட துறைகள் ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு துறை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. நிச்சயமாக இது உங்களுடைய யோகம் பொருந்திய ஜாதகம். நீங்கள் வாழ்வில எல்லா வளமும் புகழும் பெற்று மிக சிறப்பாக வாழ்வீர்கள். திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் நீக்கி உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் பாதையில் கொண்டு போவீங்க. குடும்ப அமைப்பையும் வலுப்படுத்துவீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.